பொதுவாக வந்து இந்த tboard பற்றி ஒரு கேள்வி நம்மகிட்ட ஒன்று இருக்குது. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த tboard car use பண்ணுறீங்கல்ல, இது வந்து இன்றைக்கி நீங்கள் ரொம்ப காலமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் அந்த தொழில் இருப்பீங்க.
சொல்லுங்கள். ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
இந்த தொழில் வந்து இப்போ தொடர்ந்து செய்கிறது லாபகரமான தொழில் தானா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வியூவர்ஸே கேட்டிருக்காங்க, இந்த தொழில் வந்து தொடர்ந்து பண்ணலாமா, இந்த மாதிரி கார் வாங்கி விட்டால் வந்து நமக்கு லாபங்கள் கிடைக்குமா, இது நல்லா ஓடுது அப்படிங்கிற டவுட் இருக்குது. அதனால் நேரடியாக உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இந்த காரு வாங்கி பழைய மாதிரியெல்லாம் அந்த வண்டிகள் ஓட்டங்கள் இல்லை.
சரி
இந்த வண்டிகளை வாங்கினா வந்து இப்போ சொந்தமாக ஒரு டிரைவராக அவங்களா ஓட்டினாங்கன்னா ஒரு லாபம் கிடைக்கும்.
சரி,
ஒரு நீங்கள் இன்னொரு டிரைவராக போட்டு சம்பாதிக்கிற பார்த்தா இதில் ஒன்றும் யூஸ் பிரயோஜனமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பல வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஓலோ, ஊப்பரு, இந்த ஃபாஸ்ட்ராக், ஃப்ரண்ட்ஸ் ட்ராக் அப்படின்னு சில வண்டிகள்லாம் இந்த மாதிரி சில ஓனர்ஸுகள் பண்ணுறாங்க.
ஆ சரி.
அது பண்ணாச்சில் வந்து அவங்க லோ ரேட்டுக்கு வாடகைக்கு ஓட்டுறாங்க. அவங்க பெரிய பெரிய சிட்டிலலாம் போகிறதுக்கு ஒரு வாடகை, வர்றதுக்கு ஒரு வாடகைன்ற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த வண்டி எடுக்கிறதுனால எங்களை மாதிரி பப்ளிக்கில் நாங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட், நாங்கள் தூத்துக்குடி இந்த ஸ்டாண்டு, இந்த மாதிரி இடங்கள ஸ்டாண்டில் பப்ளிக்கில் வண்டி ஓட்டங்கள் இல்லை, பழைய மாதிரி இல்லை.
ம். இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து ஒருத்தர் கார் வாங்கி தொழில் பண்ணுறங்கிறது கஷ்டமான காரியம்தான்.
கஷ்டமான காரியம் சார்.
அப்போ அந்த காரை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஓலா, உபேர் இந்த மாதிரி இடங்களில் விட்டு சம்பாதிக்கிறாங்களா எப்படி? அது எப்படி?
சம்பாதிக்காங்கன்னா அவங்க ஒரு ஆசையில் என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிற மாதிரி வாங்கி விட்றாங்க.
சரி சரி
ஒரு அவங்க பேங்க்கில் போடுற பணத்துக்கு ஒரு வண்டியை வாங்கி விட்டோமா, ஒரு டிரைவர் போட்டு ஓட்டினோமா, அவங்களும் எங்கேயும் போய்க்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி விட்றாங்க.
சரி சரி,
கடைசியில் பார்த்தா அதில் ஒரு பிரயோஜனம் நமக்கு
பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இருக்காது,
இல்லை.
ஆனால் ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப லாபமாக ஓடினதாக கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அந்த நான்லாம் ஒரு 30 வருஷமாக இதில் சர்வீஸில் இருக்கிறேன்.
ம். சரி
நான்லாம் வண்டி வாங்க வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி வண்டி வாங்கிட்டேன்.
சரி.
அப்போவுமே நாங்கள் மாதம் ஒரு 20,000 ரூபா இன்கம் மாதம் இந்த நான் தான் ஓட்டுவேன்.
ஓ
15,000 20,000 ரூபா எடுத்துருவேன்.
சரி.
அப்போவுமே லாபம் இருந்துச்சு. இப்போ அந்த லாபம் இல்லை. கெயின் நான் தான் ஓட்டுறேன். அப்படி இருந்து அது ஒரு ஏதோ குடும்பத்துக்கு ரன் பண்ண மாதிரி இருக்குது. அந்த மாதிரி
அப்போ இந்த தொழில் வந்து இப்படி இருந்தாலுமே ஏன் இந்த தொழிலை தொடர்ந்து நீங்கள் செய்ய காரணம்?
வேறு நமக்கு இதை விட்டால் வேறு தொழில் தெரியாதுல்ல சார்.
தொழில் தெரியாது. ஆரம்பத்திலே
அதனால் இதில் ஆமாம்
சரி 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 சரி
கை வந்து கலையாகி போச்சு. வேறு தொழில் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க முடியாது.
ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சு.
இனிமே கடைசி வரைக்கும் கார் தான்.
ஆமாம்
சரி சரி. ஒரு ஸ்பீட் லிமிட் இந்த காருக்கு இருக்குல்ல, அந்த ஸ்பீட் லிமிட் வந்து உங்களுக்கு எங்கேயாவது அது கரெக்டு தானா, இல்லை அஃபெக்ட் ஆகுதா உங்களுக்கு ஏதாவது?
ஆமாம் ஆமாம். அது ஒரு அவசரத்துக்கு போக முடியாது சார்.
அவசரத்துக்கு போக முடியாதுல்ல.
அவசரத்துக்கு போக முடியாது. 80 லாக் பண்ணிடுறாங்க.
எவ்வளோ லிமிட் வச்சுருக்காங்க?
80 kilometre speed.
80 kilometre speed.
ஆமாம்.
ஆ.
அது பஸ்ஸே 80 நம்ம 80 நம்ம ஓவர்டேக் பண்ணுற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ஓ
அப்போ நம்ம வண்டியை எப்படி போவாங்க?
பெரிய ஒரு ஏர்போர்ட்டு போகணுமாங்க.
அவசரத்துக்கு வண்டி பிடிச்சா நம்ம வண்டி பஸ்ஸே முந்தி போயிடும்.
ஆ.
அப்போ நம்மளை எப்படி நம்மளை பிடிப்பாங்க அவங்க?
ஓ, அவசரத்துக்கு ஏன் போகணுன்னா அது ஓகே.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கண்ணா.
அதாவது எனக்கும் வயசு 58 வயசு ஆகிட்டு.
சரி.
கிட்டத்தட்ட 25 வயசில் லைசன்ஸ் எடுத்தேன்.
ம்.
அப்போமே இருந்து எனக்கு இந்த தொழில் தான், வேறு தொழில் இல்லை. பல முதலாளிகள்கிட்ட ஓன் போர்டெல்லாம் ஓட்டியிருக்கேன்.
சரி.
டாக்ஸி வர ஆசைப்பட்டேன்.
ம்
டாக்ஸியில் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
அப்போது காலங்கள் கடந்து போக ஏஜ் ஆக ஆக டவுனுக்கு ஏற்கனவே ஓன் போர்டுகள்லாம் வந்து கம்மியான சம்பளத்துக்கு சில இளைஞர்கள்லாம் போய் நின்றுதாங்க. நம்ம ஆரம்பத்தில் 15,000 சம்பளங்கும் போது அந்த கார் ஓட்டுறங்கிற ஆசையில் நிறைய பேர் போய் சேர்றாங்க.
சரி சரி. ஓகே.
அப்போ இவர் முதியவர் ஆகிடுறாரு. அப்போ அவரை இளைஞராக எடுத்துகிட்டு வந்து இவங்க போய் அவர் எடுக்காங்க.
ஓ
அவர் 10,000 ரூபாய்க்கு சம்பளத்தை சேர்ந்துருந்தார்.
சரி சரி
நம்ம வெளியே வரோம், வெளியே வந்து அப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, நம்ம அவ்வளோ பேர் நம்ம டிரைவர் தானே அப்படிங்க வந்து நிற்கும்.
சரி
ஆயிட்டி 3 நாள் நம்ம போவோம். சொந்தமாக டாக்ஸி அண்ணாச்சிட்ட ஒரு டாக்ஸியை வாங்கி அவர் போகிற சொன்ன இடத்துக்கும் போவோம். நம்ம அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரி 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 சரி.
இப்போ பாதி பேர் வீட்டுக்கு வீடு ஒரு சின்ன காரை வாங்கிக்கிட்டு தாங்க. அதான் உண்மை, அதான் உண்மை.
ம் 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 ம்.
ஒரு சின்ன காரை வாங்கிக்கிட்டு தாங்க. அதுவும் ஓன் போர்டு, டூரிஸ்ட்டு கிடையாது.
ஓன் போர்டு. ஆ. ம்
அது வந்து ரூல்ஸ் ரெகுலேஷனே இல்லை.
ம் ம் ம்.
காரணம் என்னென்னா அப்படி அது பிடி பப்ளிக் டாக்ஸி
ஓ, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஓன் போர்டு வாங்கியே டூரிஸ்ட் மாதிரி ஓட்டுறாங்க.
எங்களை தான். ஆமாம், பப்ளிக் டாக்ஸி அது.
இல்லை, அது செய்யக்கூடாது, உண்மைதான். ரூல்ஸ் படி கிடையாது.
ஆமாம், அது வந்து அரசாங்கம் கண்டுக்கிடவே மாட்டேங்க.
சரி சரி. ஆ
அதான் முதல் காரணம்.
ஆ.
இப்போ 2 கார் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா விசிட்டிங் கார்டு எடுத்து அண்ணா எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்து வச்சுக்கிறான்.
ஓ ஓ ஓ.
நம்ம கஸ்டமர் ஏற்கனவே எங்கிட்ட பிடிச்சிருந்தவங்கல்ல, அவன் நீ போய் இந்த கொடுத்துருந்தான் கார்டை.
ஆ ஆ ஆ. கொடுத்துட்றாங்க. ஆ ஆ.
அவன் சொல்கிறான் அதுக்கு டூரிஸ்ட்டுக்கு இவ்வளோ வாடகை, நான் எனக்கு நீங்கள் தர்றதாங்க குறைச்சி, அதுலேருந்து 10 ரூபா குறைச்சி தாங்க, நான் உங்க கூட வரேன் அப்படிங்க.
ம். சரி சரி சரி. ஓ, அதனால பாதி.
டூரிஸ்ட்டுங்கும் போது பெர்மிட்டு, இன்சூரன்ஸு எல்லாமே கூட.
ரெண்டாவது, நாங்கள் ஏற்கனவே டாக்ஸி வரனால நாங்கள் அப்படியே வந்து தான் நாங்கள் நிற்போம்.
அது நாங்கள் கட்டி எங்களுக்கு அந்த வாடகைக்கு தனியாக போக முடியாது.
நாங்கள் வந்து டூரிஸ்ட் டாக்ஸி ஓட்டுறதுனால அப்படியே இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ஆ ஆ.
இந்த ஓன் போர்டு டாக்ஸி ஓட்டுற டிரைவர் இருக்கார்ல, அவர் அதுக்குன்னு அலங்காரம் பண்ணி அவர் காரெல்லாம் கொழு மாதிரி வச்சுருப்பார்.
ம். சரி சரி.
நம்ம காரெல்லாம் தூசியில் நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம கார் இப்படி தான் இருக்கும்.
ஆ. சரி சரி.
மிஞ்சினா நீங்கள் அங்கேருந்து வந்தீங்கன்னா சூட்கேஸை மட்டும் வாங்கி உள்ளே வைப்போம்.
வைப்போம். ஆ, சரி சரி சரி. ஆ.
அவங்க அப்படி கிடையாது.
சரி சரி
ஓன் காருங்கிறனால ஓன் கார் மாதிரியே ஓட்டுவாங்க.
சரி சரி.
நம்ம கார் லாக்கு 80ல், அவர் கார் 120 போகும்.
சரி சரி
காலைல 6:45 ஃப்ளைட்டு ஜெட் ஏர்வேஸ் மதுரை போகணும்.
சரி.
அவ நம்ம ஒரு 4 மணிக்கு புறப்பட்டா தான் 6:45 போக முடியும்.
ம் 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 ம்.
நம்ம 80 பேர் போகாது. ஏன்னா டிடிசி ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு. சரி
இவர் போய்கிட்டு இருக்கு, நமக்கு லாக்குன்னு பேசஞ்சருக்கு வர்றது தெரியாது, கஸ்டமர் தெரியாது.
சரி சரி.
என்னங்க இவ்வளோ செலவு போகிறீங்க, பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க மன வருத்தம் உண்டாகுது.
ஓகே, நான் பொதுவாக எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் இந்த ஓலா உபேர் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அவங்ககிட்ட வந்து இப்போ அண்ணன் முதல்ல சொன்னாங்க அது வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு.
ஆமாம், ஆ ம்
இப்போ பொதுவாக வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க, நமக்கு ரேட் எங்கே குறையா இருக்கோ அந்த காரை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
பட் அவங்க வந்து ரேட் அப்படி குறையா கொடுக்கறதுனால என்ன காரணம், உங்களுக்கு வந்து அதை ஏன் அப்படி கொடுக்க முடியாத காரணம்?
அதாவது நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி ஒரு டாக்ஸி வச்சுட்டு அந்த டாக்ஸிட்டு நான் டிரைவராக வேலை பார்க்கேன்.
ஆ ஆ.
எனக்கு கலெக்ஷன் படி 10 பைசான்னு வைங்களேன், மாத சம்பளம் எனக்கு வெறும் 4500 ரூபா.
ம். ஓ ஓ.
வண்டி ஓட்டினா தான் எனக்கு பைசா கெட்டு ஃபஸ்ட்டு ஒன்று.
ஆ.
அந்த ஃபாஸ்டாக்கு அந்த ட்ராக்கு இந்த ட்ராக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒரு காரை கொண்டு ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்கன்னா அங்கே நின்றுவாங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஒன்று.
ஓகே ஓகே. ஆ.
450 ரூபாய்க்கு வாடகைக்கு வராங்கன்னா நாங்கள் 650 ரூபா கேட்டால் அவங்க 450 ரூபாய்க்கு போயிடுவாங்க.
ம் ம் ம்
அந்த இடத்துலேயே நிற்பாங்க, நவள மாட்டாங்க. அந்த டவுன்லேருந்து மறுபடியும் எங்கேயாவது அங்கேருந்து போகணும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா அடுத்தது அங்கேருந்து போயாச்சுன்னா மைலேஜ் கூடும், டீசல் கூடும், பிக்கப் இருக்கும்.
ஓகே, அவங்களுக்கு கண்டினியூ பிக்கப் இருக்கும், உங்கள்கிட்ட கண்டினியூ பிக்கப் கிடையாது. அப்போ நீங்கள் ரிட்டனுக்கும் சேர்த்து சார்ஜ் போட வேண்டியிருக்கும்.
பிக்கப் கிடையாது, அதுக்கு தான் போடணும்.
ஆ.
அவங்க அப்படி இல்லை, இந்த இடத்துல இந்த இடமா 150 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கும் போவாங்க. நாங்கள் 600 ரூபாய்க்கு குறைஞ்சி போக மாட்டோம். ஒரு காலத்தில் ஓஹோன்னு கார் ஓடிச்சு, ரேட்டை கேட்கவே மாட்டாங்க, ஏறி உட்காந்துருவாங்க.
ம் ம்.
அப்படி போன காலம் உண்டு. இப்போ அப்படி கிடையாது.
இப்போ கடைசியில் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அந்த பெரும் முதலாளிகள்கிட்ட போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது.
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக வரும். சரி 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 சரி
முந்தைய மாதிரிலாம் ஓட்டம் கிடையாது. இப்போ என் பையன் சொன்னான், என்கிட்ட சொன்னான், அப்பா நானும் உங்களை மாதிரி டிரைவராக போகிறேன் அப்படின்னா.
சரி.
பெரிய கும்பிடு போட்டேன். என்னோட இந்த தொழில் அழியட்டும், நீ வேறு பிஸ்னஸ் பண்ணு, இல்லை வேறு வேலைக்கு படித்து வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே, நான் காமனாக வந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்டுட்ருக்கேன் எல்லாத்தையுமே.
சரி. ஆ.
அதாவது கார் வந்து இன்னைக்கு ஒரு டாக்ஸி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
அட்வைஸு அப்படின்னாச்சுன்னா, கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா தனி நபராக வந்து ஒரு ஸ்டாண்ட்லேயோ ஒரு சொந்த தொழில் பார்க்க முடியாது.
ஓகே.
இன்னொரு ஆள்கிட்ட ஒரு கால் டாக்ஸியில், அதாவது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸுக்குள்ளே தான் போக முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ஆ. ஓகே. ஓ!
ஆமாம், ஏன்னா ஒரு ஸ்டாண்டில் போட்டு ஓட்டணும் அப்படின்னா அது இப்போ உள்ள காலத்துக்கு நடக்காது.
சரி.
எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் தான். நம்ம ரொம்ப காலமாக இந்த தொழிலில் இருக்கிறதுனால அப்படி பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கு.
பொதுவாக யார்கிட்ட கேட்டாலுமே கிட்டத்தட்ட ஒரு தனிநபராக இப்படி கேட்கும் பொழுது இந்த பதில் தான் வருது. இப்போ முன்னாடி கேட்கும்போது கூட ஒரு அண்ணா அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆமாம்,
இது எதனால அப்போ வந்து இந்த தொழிலை வந்து இன்னும் கண்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை எதனால இருக்குங்க?
இருக்காது. அதாவது இந்த தொழிலை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போயிட்டுனாலே இந்த ஸ்டாண்டு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும்.
சரி. இல்லாமல் போயிடும்.
ஆமாம், நம்மளை மாதிரி தனிநபர், எங்களை மாதிரி ஒரு தனிநபர் வண்டியை போட்டு வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியமாக இருக்கும்.
சரி.
எல்லாமே கால் டாக்ஸி தான். போனோம்னா அங்கே போனால் 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் அனுப்பிவிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள நிலவரம்.
நிலவரம்
இன்னும் நாளாக நாளாக இன்னும் கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் வரும்.
குறைஞ்சிட்டே வரும்.
இப்போ நம்மளே ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷம் அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
20 வருஷத்தில் இப்போ இருக்கிற முன்னால் இருந்ததோட இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம் ம் ம்.
காரணம் என்னென்னா கால் டாக்ஸி தான்.
ஓகே.
இப்போ நம்ம இதில் ஸ்டாண்டில் நிற்கிறோம் அப்படின்னா முன்னாலெல்லாம் நம்ம அம்பாசிடர் வச்ச காலத்துலலாம் ஒரு நாளைக்கு வந்தோன்னா டெய்லி ஸ்டாண்டை வச்சு ஒரு 2 இடம் ஓட்டுவோம்.
ஓ!
இன்றைக்கி மாசில் 2 இடம் ஓட்டுறது பெரிய விஷயந்தான்.
சும்மா தான் உட்காந்துருக்க வேண்டியிருக்கும்.
சும்மா வீட்டிலேருந்து வரோம் போகிறோம். ஆனால் எங்களோட கஸ்டமர் வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க, ஃப்ளைட்டில் வராம்பாங்க, ஏர்போர்ட்டில் வராம்பாங்க, பிக்கப் பண்ணி இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
மற்றபடியெல்லாம் இங்கே வச்சு நமக்கு தொழில் கிடையாது.
ஓகே. நீங்கள் இந்த ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது இந்த டாக்ஸியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பீடு இருக்கு இல்லையா, லிமிட் இருக்குது, 80 கிலோமீட்டர் ஸ்பீடு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 80 கிலோமீட்டர்.
ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா? கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க?
கஸ்டமரு ஒரு சில கஸ்டமர் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. ஒரு சில கஸ்டமர் என்ன இப்போ மதுரை ஏர்போர்ட்டு 1.5 மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைப்பாங்க.
ஆ.
நம்ம இதை வச்சுட்டு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் அவன் போவாங்க, டவுன் பஸ்லேயே நாங்கள் போயிடுவோமே அப்படிம்பாங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற கஸ்டமரும் போகிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது.
சரி சரி சரி.
சிலவங்க இப்போ வீட்டுக்காரை வச்சு வாடகைக்கு ஓட்டுறாங்க, நிறைய பேர் ஓட்டுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஓன் கார் வச்சு ஓட்டுறவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டாச்சுன்னா அவங்க 100 120 மிதிச்சு போயிடுவாங்க.
ஆ. ஆமாம்.
இப்போ நம்ம அதை வந்து வச்சா எல்லாத்துக்கும் பொதுவில் வச்சிடணும்.
பொதுவில் வைக்கணும். ஆ.
ஓன் கார்கள் எல்லா காருமே ஒரு காராக அந்த காருக்கு இவ்வளோ ஸ்பீடு, லோடு வண்டியாக அந்த லோடு வண்டிக்கு இந்த ஸ்பீடு, அப்படி மாதிரி வச்சுருந்தா நமக்கு அது ஓகே.
ஆமாம். ஆ ஆ. சரி.
டீ போர்டுக்கு மட்டும் இது, ஓன் போர்டுக்கு அது அப்படிங்கிறது ரொம்ப
ஆனால் நீங்கள் சொல்கிற லாஜிக் கரெக்டாக இருக்குது. பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு ஓட்டுறவங்க வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக தான் இருப்பாங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ அவங்களுக்கு இந்த லிமிட் இருக்குது.
ஆ
பட் ஓன் போர்டு வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களாம் ஓட்டுவாங்க, அவங்களுக்கு லிமிட் இல்லை இல்லையா?
ஆ அன்லிமிட் இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஸ்டிக்கர் ஓட்ட சொல்கிறாங்க, மஞ்சள் கலர் ஸ்டிக்கர்.
சரி.
இந்த வெள்ளை கலர் வண்டியில் அந்த மஞ்சள் கலர் ஸ்டிக்கர் ஓட்டுறதுனா ரொம்ப ஒரு உண்மைக்குமே ரொம்ப சங்கடமானது தான்.
ஆ ஆ. அது எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அது எதனால் அப்படின்னு கேட்டாச்சுன்னா அந்த வெள்ளை கலர் வண்டியில் ஒரு மஞ்சள் கலர், ஒரு சிவப்பு கலர், பச்சை கலர் ஓட்டும்போது அந்த வண்டியோட அந்த ஒரிஜினாலிட்டி கலரே வந்து
ஆ.
ஆ.
நல்லா இருக்காது.
ம்.
அப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஓன் கார்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கும் நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி விட வேண்டியான எல்லாம் அது வந்து ரிஃப்ளெக்டர் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, அது என்ன பர்பஸ் ஆக்சுவலி சைடில் ஒட்டுறதுக்கு என்ன காரணம்? ஆ.
இது வந்து ஆக்சுவலாக நம்ம எல்லா வண்டியுமே விபத்துகள் ஏற்படுறது தான். ஓன் போர்டு ஏற்படாது, டி போர்டு ஏற்படாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ. ஆ. ஆ.
எல்லா வண்டியுமே ஏற்படுத்தும்.
ஆ.
அப்படி ஏற்படுத்தும் போது நீங்கள் எல்லா வண்டிக்குமே அந்த ஸ்டிக்கர் போட சொல்லணும்.
Okay okay.
Reflector ஸ்டிக்கரை வரவேற்கத்தக்க தான்.
ஆ ஆ.
ஆனால் அது டி போர்டுக்கு மட்டும்தான் ஒட்டணும், ஓன் போர்டுக்கு ஒட்டக்கூடாதுன்னு நினைக்கிறது அது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
சரி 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 சரி. உங்களுடைய யதார்த்தமான அந்த மனநிலையை நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இல்லை, உண்மையிலே இந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கா? உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு tboardcar வாங்கணும் அப்படின்னா வாங்கின அந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்குமா? நல்லா சம்பாதிக்க முடியுமா? அதோடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட அனுபவத்தில்.
அது இப்போ உள்ள காலத்தில் வந்து டீ போர்டு வச்சு சம்பாதிக்க முடியாது.
ஆ.
ஏன்னா டீசல் விலை, பெட்ரோல் விலை கூடி போச்சு.
சரி.
ரெண்டாவது எல்லா இடங்களிலும் கார் இருக்குது, ஓன் கார்.
ம். ம். ம்.
எல்லாருமே சொந்த கார் வாங்கிட்டாங்க.
ம்.
அந்த சொந்த காரையே அவங்களே வீட்டில் சும்மா நிற்குதே அப்படின்னு சொல்லி வாடகைக்கு விடுற மாதிரி விட்டுருந்தாங்க.
ம்.
அது ஒன்று.
ஓ, நீங்கள் அந்த பிரச்சனை நிறைய பேர் சொன்னாங்க அந்த விஷயத்த.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
ரெண்டாவது வந்து டீ போர்டில் வந்து செலவு ஜாஸ்தி.
ம்.
எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு எஃப்சி காமிக்கணும்.
ம்.
அதுக்கு 12லேருந்து 15 வரைக்கும் செலவாயிரும்.
எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது.
சில காருக்கு 25,000 வரைக்கும் செலவழிக்கும்.
ஆமாம்.
ஓ.
இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு சாதாரணமாகவே தேர்ட் பார்ட்டி போட்டாலே 18,000 ரூபா.
ம். ம். ம்.
ஆனால் ஓன் காருக்கு மொத்தத்திலே 6,000 7,000 தான் வரும்.
வரும். ம்.
இப்போ உள்ள கட்டத்தில் வந்து இந்த ஃபாஸ்டாக்கு ஃப்ரண்ட் ஸ்டாக்குலாம் போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓலா, உபேர் நிறைய இருக்குது.
அது
ஆ.
ஓலா
இருக்குது.
ம்.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா லோக்கல் சர்வீஸ் வந்துட்டு 100 ரூபா, 3 கிலோமீட்டருக்கு 100 ரூபான்னு போட்டு ஓட்டுதாங்க.
ஓ.
அது ஓட்டும்போது வந்து எங்களுக்கு லோக்கல் தொழில் பாதிக்கு. ஆனால் வெளியில் போகும்போது அவங்க வாடகைகள் வந்து சில நேரத்தில் டிஃப்ரெண்ட் ஆகிடுது.
ஓ. ஓ.
அது ஆகிடுது. அதனால் டீ போர்டு வாங்கி சம்பாதிக்கிறேன்னா நாங்கள் ஏதோ தொழிலுக்கு வந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக இந்த தொழிலை வச்சு
ம்.
அதாவது மொத்தத்தில் வந்துட்டு வருஷத்துக்கு 40,000 ரூபா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தே ஆகணும்.
ஓட்டிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதான் இன்சூரன்ஸு, எஃப்சி, அந்த இதர செலவுகள், பெயிண்ட்டு எல்லாம் 40,000 வருஷத்துக்கு அவங்களுக்கு போயிடும்.
ம். ம்.
அதுக்கு மேலே சம்பாதிச்சு இந்த வண்டி டிவி கட்டி அடைக்கிறது வந்துட்டு ரொம்ப சிரமம், முடியாது. நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், ஓனரும் டிவியும் கட்டணும்னா நடக்காத காரியம்.
சிரமம் இருக்கு.
10,000 15,000 டிவி இருக்கும், கட்ட முடியாது.
ம். ம்.
இதில் பாதி டிஃபால்ட் ஆயிரும்.
ம்.
6 டிவி 3 டிவி டிஃபால்ட் ஆகும், 6 டிவி 7 டிவி ஆயிரும். 8வது டிவியில் ஃபைனான்ஸ்காரன் வந்து நின்று வண்டி கொண்டு போயிடுவான்.
கொண்டு போயிடுவாங்க.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அவன் இன்னொரு வண்டியை பார்த்து ஓடுவான். இப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்காது. பாதி பேர் இருக்கான், பாதி பேர் ஊர் விட்டு ஓடிடுறான்.
ஓ.
இப்படியே நடக்கும்.
அப்போ இந்த இதோட எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து எப்படியாக இருக்கும்?
எதிர்காலம் கிடையாது சார். ஒரு காலத்தில் வந்து 100 வண்டி நின்னது இந்த இடத்துல, 150 வண்டி நின்ன இடத்துல 20 வண்டி தான் நிற்கி.
150 வண்டி நின்னது
அந்த அளவுக்கு எல்லாம் அழிஞ்சு போச்சு.
நிற்க அவ்வளோ.
ம்.
எல்லாரும் அவங்கவுங்க லைனை பார்த்து போயிட்டாங்க.
சம்பாதிக்க முடியல அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஆ. இந்த தொழில் வந்து அப்ப நலிவடைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல இன்னும் அது சிறப்பா?
சுத்தமாக நலிவடைஞ்சு போச்சு,
அதாவது tboard நலிவடைஞ்சு போச்சு.
ம்.
அவுட்டு
tboard நலிவடைஞ்சு போச்சு.
ம்.
டிரைவர்கள் கிடையாது.
கிடையாது.
tboard டிரைவரே கிடையாது.
எல்லா டிரைவருமே ஆக்டிங் போயிட்டாங்க,
எல்லா டிரைவரும் ஆக்டிங் போயிட்டாங்க.
ஆக்டிங் போறாங்க. ஆ.
ஆக்டிங் போகிறாங்க.
ஆக்டிங் போகிறாங்க. சார் சொந்த வண்டி வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு கார் வேணும்னா என்ன செய்வாங்க? டிரைவிங் வேணும்னா
ஆ, ஆ, ஆ.
இப்போ வேற ஒன்றும் இல்லை, எங்கள் லைஃப் இவ்வளோ தான்.
அதனால் அதுக்கு தான் கொண்டு.
இப்போ இவர் வயசு 75 வயசு, 60 70 வயசு ஆச்சு.
ம்.
இப்போ நமக்கு 65 வயசு ஆச்சு.
ம்.
இப்படி இந்த வயசு முடியவுமே அப்படியே அழிஞ்சு போகும்,
இந்த தொழில் அப்படியே அழிஞ்சு போகும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே அழிஞ்சு போகும், முடிஞ்சு போச்சு.
அடுத்த தலைமுறை வராது அப்படின்னு சொல்றீங்க.
வராது வராது வராது, இன்னும் வராது.
அடுத்த தலைமுறை வரணும் அப்படின்னா இந்த இந்த வந்து ஓடுறாங்களா ஃபாஸ்டாக் ஃப்ரான்ஸாக்கில்,
ஆ.
இதெல்லாம்
அதில் கொண்டு வண்டியை கொண்டு விட்டுட்டு என்னத்தையோ
விட்டுட்டு.
அந்த மாதிரி
அவங்க டெய்லி அவங்களுக்கு சம்பளத்துக்கு ஓடிக்கிட்டு.
ஒரு முடிவா வந்து நம்ம அங்க போய் நிக்க வேண்டியிருக்கு. ஒரு பெரிய முதலாளிட்ட போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை தான்.
ஆமாம் ஆமாம்.
நிற்கணும். ஆமாம், அந்த தான்
அவங்கள்ட்ட போய் தான் இன்றைக்கி வந்து தனி முந்தி ஒரு காலத்தில் ஸ்டாண்டுக்கு வந்து கார் பிடிச்ச காலம் போக இந்த
ம்.
போக போச்சு.
செல்ஃபோன் வந்ததுலேருந்து எல்லாருமே அந்த ஃபோன் கான்டாக்ட் தான்.
ஆ. சரி, சரி, சரி.
ஸ்டாண்டுக்கு யாருமே வர்றது இல்லை.
ஆ, ஆ.
யாராவது தெரியாத ஆள் வந்தால் தான் உண்டு.
சரி, சரி.
அந்த மாதிரி
மற்றபடி வந்து தொழில் வந்து கிடையாது.
ஓகே.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாண்டை சுற்றி 15ஓ 20ஓ ட்ராவல்ஸ் இருந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு ட்ராவல்ஸ் கிடையாது.
ஒரு ட்ராவல்ஸ் எல்லாம் போச்சு,
சரி, சரி. ம்.
எல்லாம் போயிட்டு.
ம், ம், ம்.
எல்லாம் அழிஞ்சு போச்சு.
இங்கே தூத்துக்குடியில் வந்து தொழில் மெயின் தொழில் வந்து ஷிப்பிங்.
ஷிப்பிங் ஆமா. ம்.
ஷிப்பிங் கம்பெனியில் எல்லாருமே ஷிப்பிங் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க கூட கார் வாங்கிட்டாங்க.
கார் வாங்கியிருக்காங்க ஷிப்பிங் கம்பெனியில்.
கார் வாங்கிட்டாங்க. அப்ப கார் அதிகமா வாங்குனது ஒரு காரணம்.
ஆமாம்.
2வது நீங்க சொன்ன அந்த விலையேற்றங்கள், உங்களுக்கு நெறைய
விளையாட்டு. ஆ
ஆமாம் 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 ஆமாம்,
செலவுகள், கவர்மெண்ட் டாக்ஸ் எல்லாம் பே பண்றது, அந்த மாரி விஷயங்கள்.
ஆமாம்.
இதுல இன்னொரு விஷயம் நான் முக்கியமா கேட்கணும்னு நெனச்சேன். இது வந்து இப்போ கார்களுக்கு வந்து ஒரு ஸ்பீட் லிமிட் வச்சிருக்காங்கல்ல. இது எல்லார்ட்டயுமே நான் கேட்டேன்.
ம் ம்
ஸ்பீட் லிமிட் அப்படிங்கிறது ஒரு 80 கிலோமீட்டர் வச்சிருக்காங்க இல்லையா? பட் அது ஒரு சேஃபான விஷயம் தானே?
ம்.
அது வந்து
சேஃப் தான் சார்.
அது
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது எது டீ போர்டுக்கு தான் அந்த சேஃப்டி வச்சுருக்காங்க தவிர ஓன் போர்டுக்கு வைக்க மாட்டேங்காங்க.
ஆ.
அதாவது முக்கால்வாசி ஆக்சிடென்ட் ஆகிறது பூரா ஓன் போர்டு தான் ஆகுது.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அந்த ஓன் போர்டுக்கு தான் வைக்கணும் கண்ட்ரோலு.
ம்.
நாங்கள் நார்மலாக தான் போவோம்.
ம்.
நல்ல சர்வீஸ் இருக்குது எங்களுக்கெல்லாம், நல்ல ஒரு ஹேபிட் இருக்குது, க்ளியராக கொண்டு பார்ட்டி கொண்டு சேர்க்கணும் அப்படி ஒரு ஹேபிட்டில் தான் போவோம்.
ம். ம். ம்.
இது கண்ணை மூடிட்டு 140 160 வந்துடும், அவனுக்கு வைங்க
ஆ.
இவங்க பார்ட்டிக்காரங்களும் ஒரு எமர்ஜென்சிக்கு போகிறாங்கன்னா தான் டாக்ஸி பிடிக்கிறாங்க.
ம், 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 ம்.
இப்போ அவங்களோட வண்டி இருந்தாலுமே டிரைவர் கிடைக்கலன்னா எமர்ஜென்சி தான் கார் பிடிக்கிறாங்க.
ம். கார் பிடிக்கிறாங்க.
அதுவும் நெக் ஆஃப் the moment அப்படிம்பாங்க, அதுக்கு பேர் நெக் ஆஃப் the மூமெண்ட்டும்பாங்க.
ஓகே, ஓகே. அவசரத்துல நடக்குது. ஆ, ஆ.
அந்த நேரத்தில் தான் டீ போட்டு பிடிப்பாங்க.
பிடிப்பாங்க.
அப்போ நாம் 80ல் போகும்போது என்னையா நீ 80ல் போகிற கார் ஓட்ட தெரியாதா அப்படிங்கிறாங்க.
சரி, சரி. ஆ. கார் ஓட்ட தெரியாதா அப்படின்னு ஆயிடும்.
அந்த அளவுக்கு ஆகி போயிருக்கு.
சரி, சரி, சரி.
அது வந்து என்ன சார் இவங்க பார்ட்டிக்காரங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பலாம்ல, கிளம்புனா வந்து அவங்களுக்கும் சேஃப்டியாக இருக்கும்.
ஆ, ஆ. அப்ப நீங்க அந்த விஷயத்த எப்படி பண்ணுவீங்களா? அந்த மாரி நீங்க அவங்களுக்கு சொல்லுவீங்களா?
சொல்லுவோம்.
நாங்கள் சொல்லுவோம், பாட்டிக்கிட்ட சொல்லுவோம், நாங்கள் சொல்லுவோம்,
சொன்னா கேட்கணும்ல சார்,
ம்.
என்னுடைய நெக்கா மூமெண்ட்டில் கார் பிடிக்காதீங்க,
சொல்ல தான் செய்கிறோம்.
ஆ.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பிடிங்க.
ஆ ஆ புரியுங்க,
இல்ல இந்த விஷயத்த நீங்க சொல்லுவீங்களா? எங்க கார் வந்து 80ல தான் போகும்.
அது வந்து அவங்களுக்கு தெரியும்.
அதனால தெரியும்.
எங்கள் எல்லா கார்லையுமே ஒட்டியிருக்கும், 80
தெரியும் தெரியும் தெரியும்.
ஓட்டியிருக்கோம். ஆ.
ஓட்டிருக்கு
கிலோமீட்டரில் போகணும் தான் ஒட்டியிருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது.
ஓட்டியிருக்கோம். ஆ.
அதை வந்து இதனால் யாருக்கெல்லாம் டென்ஷனுன்னா டிரைவருக்கு டென்ஷன், பார்ட்டிக்காரங்களுக்கு டென்ஷன்,
ஆ.
டென்ஷன்.
ஏத்தால குறுக்க வரவனுக்கு டென்ஷன்.
ஆ, ஆ.
இதெல்லாம் டென்ஷனுக்கு காரணம் வந்து இதுதான் காரணம்.
அப்ப 80 கிலோமீட்டர் ஆவரேஜ் ஸ்பீடுங்கிறது வந்து ஒரு சேஃபான ஸ்பீடு தானே நீங்க கருதுறீங்க?
ஆமாம்.
கரெக்டான ஸ்பீடு தான், தப்புன்னு சொல்லலை.
ஸ்பீடு தான்.
ஆனால் இது வந்துட்டு எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வரணும்.
எல்லாருக்கும் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்றீங்க. கொண்டு வரணும் அப்படிங்க.
இப்போ நாங்கள் 80லேயே ஹைவேல போய்கிட்டே இருப்போம்.
எல்லாத்துக்கும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
எங்களை தாண்டி ஒரு 50 கார் சரு சருன்னு போயிடும்.
ஆ.
வண்டிக்கு இருக்கிறவங்க என்னையா நீ வண்டி ஓட்டுத அப்படின்னு கேட்கத்தான் செய்வான்.
அது கண்டிப்பா, கண்டிப்பா.
கேட்க தான் செய்வாங்க.
ஆ ஆமாம்.
நிச்சயமா.
அப்படிங்கும்போது அது எங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும்.
அந்த 80லேயே போகும்போது நமக்கு டீசல் மிச்சம்,
ஆமா, டீசல் மிச்சம், கார் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கும் இல்லையா?
எல்லாமே மிச்சம் வரும். அதை இவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை.
கண்டுக்கிறது இல்ல. அவங்களுக்கு அந்த அவசரமா போகணுங்கிறத.
அவசரம் தான் போவாங்க.
ம் ம்.
Okay, okay, okay.
என்னுடைய கருத்து, நம்ம அந்த தொழிலை வந்து நம்மளே சின்சியராக உண்மையான முறையில் செஞ்சால் லாபமான தொழில்.
ஓ!
இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு வந்து கொஞ்சம் கூட குறையிறதுனால அப்படி முன்ன பின்ன இருக்கலாம் ஒன்று.
சரி.
ரெண்டாவது, எங்களை விட்டு சுற்றி வித்தவுட் பெர்மிட் ஓட்டிக்கிட்டு இருக்கிற வண்டிகள் நிறைய இருக்குது ரெண்டு.
ம், ம்.
இப்போ புதுசாக அந்த ஓலா டாக்ஸி அது இதுன்னு வந்ததுனால அவங்களும் பேசிக்கில் எப்படி ஓட்டி சம்பாத்தியம் பண்ணலாம்னு நினைக்காங்களே தவிர வாடகை கூட குறைய இருக்குன்னு சொல்லி அவங்க பண்ண மாட்டேங்காங்க.
ம். ஆ.
நாங்கள் வந்து இதில் தான் பெர்மிட் கட்டணும், இதில் தான் இன்சூரன்ஸ் கட்டணும், இதில் தான் எங்கள் சம்பளம் எடுக்கணும்.
ஆ, ஆ. ஆ. ம்.
அதுக்காக நாங்கள் இதை அவங்கள்ட்ட 9 ரூபா இருந்தால் நாங்கள் 10 ரூபா 11 ரூபான்னு ஓடுவோம்.
ம், ம், ம்.
ஃபிக்ஸட் ரேட்டு ஒரு கணக்கு பண்ணி வச்சு ஓட்டுவோம்.
ம்.
அதே டைமில் விலைவாசி விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டல்லு தான்.
ஓகே. அப்ப பொதுவா பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க எத்தன வருஷமா இருப்பீங்க இந்த துறையில?
நான் இதில் ஒரு 50 வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
50 வருஷம் ஆச்சு.
ஆமாம், இன்றைக்கி வரைக்கும் நம்ம குடும்பம் இந்த காரை வச்சு தான் ஓடிருக்கேன். எனக்கு வேறு தொழில் கிடையாது.
ஆ. ஆ, ஆ.
எனக்கு 5 பொம்பளை பிள்ளை, 2 பையன், 7 பேரும் இதில் தான் மெயின்டைன் பண்ணி இதில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரன் பேத்தியோடு இப்போ இருக்காங்க.
ஆ. Super, super. நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். மாசமானா ஒரு 30,000 40,000 பாத்துரலாம், எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையில இருக்காங்களா?
இல்லை, அது வந்து அவங்க வெளி தோற்றம் மாயை.
அது வந்து ஓகே.
ஒன்று, அவங்க அந்த பர்சனலாக 2-3 தடவை ஒரு மாதத்துக்கு ஒரு 4 தடவையாவது கார் பிடிச்சிருப்பாங்க.
சரி, சரி.
அப்படி பிடிக்கும்போது அந்த செலவுகளை போதே நினச்சி நம்மளும் விட்டால் அவ்வளோ வரலாமா அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசில் ஓடிடுது.
ஓ! ஓடி இருக்கும். ம்.
ஆனால் இதில் வந்து உட்காந்து பார்த்தா தான் தெரியும் அது கிடைக்குமா கிடைக்காதான்னு.
ஆ.
கிடைக்குங்கிற லாபம் எப்படி வரும்னு கேட்டால், நம்ம தான் அதை தொழில் செய்யணும் உட்காந்து.
ஆ.
ஒரு டிரைவர்
அதாவது நீங்க ஒரு நல்ல அனுபவம் வேணும்னு சொல்றீங்க. அனுபவம் இல்லாம
நல்ல அனுபவம் வேணும், நம்ம தான் டிரைவராக இருக்கணும்.
நம்ம தான் டிரைவரா இருக்கணும்.
ஆமாம், அப்படி டிரைவருக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் அவர் எங்கே என்ன செய்கிறாருன்னு பார்த்துட்டு ஒரு ட்ரிப் அவர் போனால் ஒரு ட்ரிப் நீங்கள் போகிற மாதிரி வச்சுக்கிடணும்.
ஆ. ஓ!
அந்த டிரைவரும் நம்மளை கண்ணை மறைச்சிட்டு போய் வேறு ஏதாவது தப்பான விஷயத்தை செஞ்சுட்டு நம்மளை சிக்கலில் இழுத்து விடக்கூடாது.
ஆ. சரி, சரி, சரி.
ஆனால் தொழில் வந்து என்ன அனுபவத்தில் நல்ல தொழில் தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி வரணும் போகணுன்னு ஆசைப்படுறவங்க பட்டாங்கன்னு சொன்னால், அவங்க உழைக்கலைன்னு சொன்னால் அது நஷ்டமாகுது.
ஓகே. அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா, ஒரு நம்மளே வண்டி ஓட்டணும். ஒரு டிரைவர போட்டெல்லாம் வந்து அதுல சம்பாதிக்க முடியும்னுலாம் நினைக்க முடியாது.
நம்மளே ஓட்ட முடியாது முடியாது முடியாது. டிரைவரை போட்டு இன்றைக்கி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
அது முடியாது. ஆ, ஆ, ஆ.
இப்போ திருநெல்வேலி போயிட்டு வந்தோன்னு ஒரு அப்ராக்சிமேட்டுக்கு 1400 ரூவா 1500 ரூவா வாடகை இருக்குது.
ஆ. ஆ.
இதுக்கு இன்றைக்கி கண்டிஷனுக்கு 600 ரூவாய்க்கு டீசல் போடணும்.
ஆ,
டிரைவர் பேட்டா அவன் 200 ரூவா கேட்பான்.
ம்.
டோல்கேட் 300 ரூவா, 300 ரூவா, 6 3 900 ரூவா போயிட்டுன்னா 300 ரூவா அல்லது 400 500 ரூவா தான் அந்த வண்டிக்கு மிச்சம் இருக்கும்.
ம். இந்த டோல்கேட் சொன்னாலே சிலர் கஸ்டமர் உடனே இதாயிடுவாங்களோ?
ஆமாம், அது முக்கியமான விஷயம்.
அது நீங்க சேர்த்து கேட்பீங்கல்ல?
நாங்கள் 1500 ரூவா வாடகை கேட்டோம்னு சொன்னால் இங்கேருந்து போய் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம்.
சரி. ஆ, ஆ, ஆ.
அப்படி கூட்டிகிட்டு வரும்போது எங்களுக்கு அந்த இடத்துல 10-50 ரூபாயா டீ சாப்பாடு, அந்த சாப்பாடு டிஃபன் சாப்பாடு, டிஃபன் செலவு ஆகும்.
ஆ. சரி.
நாங்கள் கேட்குற 1500 ரூவா கொடுக்குறதுக்கு பார்ட்டி ரெடி.
ஆ.
ஆனால் அதுக்கு பிறகு உடனே கட் பண்ணாமல் அவங்கள்ட்ட ஒரு 100 ரூவா டோல்கேட் வரும்னு ரெண்டாவது லாஸ்ட்டாக சொன்னால் அந்த பார்ட்டி ரொம்ப அப்செட் பண்ணுறாங்க.
ஆ.
என்னய்யா நீங்கள் தானே நாங்கள் தான் வாரோம் சார், நீங்கள் தானே வாகனத்தில் பிரயாணம் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ண வேண்டியது.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
டோல்கேட்டு ஒரு பெரிய
இப்ப சிரமங்கள், அந்த சிரமங்களுக்கு இடையில தான் நீங்க ஆமா, அந்த ஓட்டிட்டு இருக்கீங்க.
இந்த இவ்வளோ சிரமத்துக்கு இடையில் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
பட் நல்லா நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் நம்ம கரெக்டா நம்மளே வண்டி ஓட்டி எடுத்து சேமிச்சு எடுத்து இருந்தா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிசினஸ் தான்.
மிச்சம்தான். மிச்சம்தான். இது வரைக்கும் நாங்கள் எந்த கம்பெனி எந்த ஆஃபீஸையும் சார்ந்து இருக்கலை. இந்த ரோட்டில் நிற்கும், பக்கம் 3-4 லாட்ஜுகள் அது இது இருக்குது, பப்ளிக் வராங்க.
ஆ, ஆ. ம். ம்.
சில ட்ரெயின் டைமில் வந்து ட்ரெயினை விட்ருவாங்க, ஓடி வருவாங்க.
ஆ, ஆ. அவங்க வரும். ஆ.
அந்த மாதிரி ஆஃபர் வரும்போது நாங்கள் அதை பிக்கப் பண்ணிக்கிடுவோம்.
இந்த டீ போர்டில் பொதுவாக எல்லாருமே சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் லிமிட்டுன்னு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், 80 கிலோமீட்டர்.
80 கிலோமீட்டர் ஸ்பீட் லிமிட் இருக்குல்ல.
ஆமாம்
இந்த ஸ்பீட் லிமிட்னால உங்களுக்கு ஏதாவது நெருக்கடிகள் இருக்கா? இல்லை உங்களுக்கு வாடிக்கையாளர் சைட்லேருந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
ஆமாம். அது ஸ்பீடு நெருக்கடி. முதல்ல ஓட்டுற கண்டிஷன் சொல்ல போனால் எவ்வளோ நேரம் இந்த ஃபோர்வே ட்ராக்கில் வந்து 100 120 கிலோமீட்டர் வேகம் போகிறவங்களுக்கு ரோடு, அதில் 80 கிலோமீட்டர் போனால் காலு தான் முதல்ல வலிக்கு.
ஆ, ஆ. சரி.
ஆக்சிலேட்டரை எவ்வளோ நேரம் தான் போட்டு மிதிக்க.
சரி.
அதே டைமில் கஸ்டமருக்கு உட்காந்துருக்கிற நேரம் ஒரு 2-3 பஸ்ஸு எங்களை சைடு வாங்கி போயிட்டா அவங்க என்னய்யா நாங்கள் பஸ்ஸில் போயிடுவோமே, உங்கள் காரு பிடிச்சதா அவசரமாக போகிறதுக்கு தானே, நீங்கள் 80க்கு மேலே போக மாட்டீங்களா?
ஆ. ஆ. அந்த மாதிரிலாம் வருது.
ஐயா 80க்கு மேலே தான் போகக்கூடாதுன்னு மிஷினில் சீல் வச்சுருக்காங்க.
சரி, சரி.
நாங்கள் சொன்னால் நீ என்ன சீல், எல்லோரும் சீல் எடுத்துகிட்டு ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி, சரி.
அதனால் நம்ம அதை சரிதான்னு கேட்டுட்டு விட்டுறது.
சரி, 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 சரி.
கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்படுறோமோ இல்லையோ, வண்டி மிஷின் கண்டிஷனுக்கு வந்து அது சில வண்டிகளில் இதை ரிலீவ் பண்ணால் ஆயில் சாப்பிடும், இல்லை டீசல் கிடைக்காம போயிடும்.
ஆ. ம். ஆனா அது ஒரு விஷயம் இருக்குல்ல. 80 கிலோமீட்டர்ல போனா வண்டி நல்லா மெயின்டைன் ஆகும்ல, என்ன நல்ல லைஃப் இருக்கும்ல?
ஆமாம், மெயின்டெனன்ஸ் கரெக்டாக கிடைக்கும், நல்ல லைஃப் கிடைக்கும்.
லைஃப் கிடைக்கும், சேஃப்டியும் கூட.
சேஃப்டி நம்பர் 1 சேஃப்டி தான்.
சேஃப்டி.
அது இன்றைக்கி டூ வீலர்கள் வர்ற போக்குவரத்துக்கும் ஏற்று வரவன்னு பார்த்தா 80 கிலோமீட்டர் ஒத்துக்கிடாது.
பட் ரொம்ப லாஜிக்கா பார்த்தா நம்ம அந்த ஃபோர் வேலாம் ஃப்ரீயா இருக்கிற ரோட்ல 80ல போனா சில நேரத்துல சரி தூக்கம் வந்துடும்.
நம்ம போனால் நமக்கு தூக்கம் வந்துடும், தூக்கம் வந்துடும்.
சரி, சரி, சரி.
பார்ட்டிகிட்ட கெட்ட பேர் வாங்கணும்.
அது ஒண்ணு உண்மை.
இன்னைக்கு பிடிச்சிடுவாரு, நாளைக்கு நம்மள்ட்ட வர மாட்டார்.
வரமாட்டாங்க. ஆ, சரி, சரி. யதார்த்தமா சொல்றீங்க.
ஆமாம், இயற்கையாக இன்னைக்கு பிடிச்சிடுவாங்க, ரைட்டு பாய் நம்ம ஆள் தான்னு.
சரி, சரி, சரி. கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, சரி.
நாளைக்கு வந்து போய் போப்பா, அவங்க அந்த வர்ற கஸ்டமர் மகன் இருக்கான்னு வைங்களேன், அப்பா நீங்கள் வேறு பாய் எப்படி தூங்கிக்கிட்டே ஓட்டுவார்.
ஆ.
வேறு வண்டியை பிடிங்கப்பா, வேகமாக போகிற வண்டி பிடிங்கப்பா.
சரி சரி. வேகமாக வண்டி எப்படி? ஆ ரைட்டு. ஆ ஓகே.
அதான் அந்த ரீசன்.
இந்த ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது என்ன?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
சில வண்டி இருக்குது போகாது வண்டி மீச்சா.
ஆ
என்ன வச்சுருக்காங்களே, எதுக்கு அம்பாசிடர் கொண்டு போயிடுவாங்களே.
சரி சரி சரி. ஆ சரி சார், ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி உங்ககிட்ட நல்ல ஒரு இது கிடச்சி, நீங்கள் நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு ஆள், நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஆள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுடைய தகவல்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.